Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து இது வரைக்கும் யாருமே இவ்வளோ ஒரு சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இதோட பலனும் உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு முறை நீங்கள் போட்டாலே உங்களோட முகத்தில் ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்வாக இதை இருக்குது. முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம், அப்புறம் வெயிலில் போய் நம்ம முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், அதுவும் நீங்கள் நல்லா சைனிங்காக சாஃப்டாக பிரைட்டாக நல்லா ஒயிட் ஆகிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப வெரி வெரி சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி இருக்கோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஃபேஸ் க்ரீம் ஒரு துளி எடுத்து நம்ம யூஸ் பண்ணாலே நம்மளுக்கு போதுமானது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் எடுத்திருக்கிறது வந்து மாசிக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது பொடியாகவே கிடைக்குது, இல்லாட்டி உங்களுக்கு காய் கூட கிடைக்கும். நீங்கள் அதை வந்து காய வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு பொடி வேணும்னாலும் அங்கேயே வச்சுருப்பாங்க. இது வந்து நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே நல்லா பிரைட் ஆகிறதுக்கும், முகத்தில் ஏற்படுகின்ற கருப்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு எல்லாத்தையுமே சீக்கிரமே உங்களுக்கு நீக்கி அது வந்து உங்களோட முகத்தை நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மாசிக்காய் பொடி எடுத்திருக்கோம். அடுத்தது நம்ம இதில் எடுத்திருக்கிறது வந்து காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கோம். அதுவும் பசும்பால் எடுத்தால் ரொம்பவே நல்லது. நம்ம காய்ச்சாமல் எடுத்து அதை யூஸ் பண்ணுறதான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிது. இந்த பாலே நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற அந்த மாசுகள் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பாலை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு, அதாவது அது ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர வரைக்கும் ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த பாலை சேர்த்துக்கலாம். இந்த பாலும் நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் நல்லா ஃப்ரெஷ் ஆக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம இயற்கையான ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது சைடு எஃபெக்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதே இல்லை. உங்களுக்கு வந்து முகமும் சீக்கிரமே உங்களோட முகம் நல்லா பளிச்சுன்னு ஆகிறதுக்கும் இந்த சுருக்கங்கள்லாம் நீங்கி வயதான தோற்றத்திலிருந்து சீக்கிரம் உங்களுக்கு விடுபடுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நம்ம இதில் வந்து எலும்புச்சம்பளம் தான் எடுத்திருக்கோம். ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த லெமன் ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பிழிஞ்சு விட்டுட்டோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம லெமன் ஜூஸ் எடுத்திருக்கோம். அதை அதையும் ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் போட்டிருக்கிற மாசிக்காய், காய்ச்சாத பால், இந்த லெமன், இது மூணுமே உங்களோட முகத்தை வந்து விரைவிலேயே நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது உங்கள் முகம் வந்து நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கும் சீக்கிரமே ஒயிட்டாக இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை ஒரு டைம் போட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபேஸ் க்ரீமு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு நிமிஷம் போதும் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
இதனால் உங்களுக்கு நல்ல பலனும் கிடைக்குது. இதை வந்து நம்ம ஒன் வீக் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கையில் நீங்கள் எடுத்த இந்த ஃபேஸ் க்ரீம் மட்டுமே போதுமானது. ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்ல ஒரு மாற்றம் தெரியுது, உடனே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிது. இப்போ நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை நான் என் கைகள்லேயே அப்ளை பண்ணி காட்டுறேன். பாருங்கள், கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக கைகளில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்ருங்க. மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்குது. நீங்கள் டெய்லியுமே இந்த ஃபேஸ் க்ரீமை போட்டுக்கலாம், இல்லாட்டி வீக்லி த்ரீ டைம்ஸ் கூட போட்டுக்கலாம். ஒரு நீங்கள் இந்த மாசிக்காய் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும். இதில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம இந்த பால்லையும் லெமன்லையும் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது ஒரு ஸ்பூனே உங்களுக்கு ஒன் வீக் உங்களுக்கு வருது. அது நம்ம கொஞ்சம் போல் எடுத்து இது போட்டாலே போதும். உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்குது. நம்ம ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருந்தாலே அந்த சுருக்கங்கள் இருக்காது, கரும்புள்ளிகள் கருவளையம் இருக்காது. நம்மளோட முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஒரு பத்து வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். பாருங்கள், டென் மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். எப்படி ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அந்த சுருக்கங்களும் இருக்காது, நல்ல சைனிங்காக சாஃப்டாக நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு கைக்குமே எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். அந்த சுருக்கங்கள் இருக்காது, எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். உங்களுக்கு ஒரு நிமிஷம் மட்டுமே ஆகுது. இதை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேஸ் க்ரீமை இயற்கையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி போடுறதுனால சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.